வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் கனகதாரா சோஸ்திரம் ஆதிசங்கரர் அருளியது தமிழாக்கம் கவியரசர் கண்ணதாசன் பொன்மலை பாடல் மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமல செல்வி மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்க சுரும்பு போன்றாய் நீல மாமேகம் போல நிற்கின்ற திருமாளுந்தன் நேயத்தால் மெய்சில்து நிகரீலா செல்வங்கொண்டான் மாழவன் மீது வைத்த மாய பொன் விழி இரண்டை மாதினி என்னிடத்தில் வாய்த்தனை என்றால் நானும் காலம கடலில் உந்தன் கருணையால் செல்வம் பெற்று கண்ணீரை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் தாயே நீலமா மலரை பார்த்து நிலையிலா தலையும் வண்டு நிற்பதும் பரப்பதும் போல் நின்விழி மயக்கம் கொண்டு கோலமார் நெடுமால் வண்ண குளிர்முகம் தன்னை கண்டு கொஞ்சிடும் பிறகு கோதைய குணத்தில் நின்று ஏழமார் குழலி அந்த இருவிழி சிறிது நேரம் என் வசம் திரும்புமாயின் ஏங்கிய காலம் சென்று ஆலமா மரங்கள் போல அழிவிலா செல்வம் கொண்டு அடியவன் வாழ்வு காண்பேன் அருள் செய்வாய் கமல தாயே மந்திரம் முறைத்தார் போதும் மலரடி தொழுதார் போதும் மாந்தர்க்கு அருள்வேன் என்று மலர்மகள் மகள் நினைத்தால் போதும் இந்திர பதவி கோடும் இகத்திலும் பரங்கொண்டாடும் இணையறு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும் சந்திரவதனி கண்கள் சாடையில் பார்த்தால் போதும் தாய் வெளி கல்லும் தரணியில் தங்கமாகும் வேட்டேன் செல்வம் தந்து கமலத்தாயே நற்குடி பிறந்த பெண்கள் நாயகன் தனை பார்த்தாலும் ஞானத்தால் முகம் புதைத்து நாளில் ஒரு பாகம் பார்ப்பார் பற்பள நினைத்த போதும் பாதிக்கண் திறந்து மூடி பரம்பரை பெருமை காப்பார் பார்க்கடல் அமுதேனும் அற்புத விழிகளே அச்சுத முகுந்தன் மேனே அப்படி காண்பதுண்டு ஆனந்தம் கொள்வதுண்டு இப்பொழுது அந்த கண்ணை என்னிடம் திருப்புதாயே தாயே இருமையும் செழித்து வாழ இகத்தினில் நீயே மதியனும் பெயரில் வாழ்ந்த மனமிலா அரக்கந்தன்னை தன்னை மாபெரும் போரில் வென்ற மாலவன் மார்பில் ஆடும் அதிசய மாலை அண்ணனின் விழிகள் கண்டு அண்ணலும் காலந்தோறும் ஆனந்தம் கொள்வதுண்டு பதுமணி முகத்தினாலே பதுமத்தில் உரையும் செல்வி பார்க்கடல் மயக்கும் கண்ணை பதியின் மேற்பாய்ந்த கண்ணை தென்மேல் வைத்தால் விளைப்பண்யான் அருள் செய்வாயே பேரருள் ஒருங்கே கொண்ட பிழையில கமலத்தாயே அரக்கன் தன்னை கடிதனின் கணவன் மார்பு கார்முகில் என்ன தோன்றி கருணை நீர் பொழியுங்காளை மைதவள் மார்பில் பேசும் மயக்கொறும் மின்னல் ஒன்று மயங்குவன் திருமால் பின்னர் மகள்வண்ணின் விழிதான் என்று செய்தவ சேயன பிரந்தியங்கள் திருவன வளர்ந்த நங்காய் தினமும் யான் வணங்கும் கண்ணாய் கொய்தொடு விழியை என் மேல் கொண்டு வந்த அருள் செய்வாயே கொற்றவர் பணிகள் செய்யும் கோலமார் கமலத்தாயே போரினில் கூட்டம் புறங்கண்ட நெடியோன் தன்னை போரின்றி குருதியின்றி புறங்கான துடித்து வந்த மாறனை ஊக்குவித்தமல்காய் மங்கைனின் விழிகள் என்றோ மாலவன் தன்னை வென்ற தேரிய மாறன் தன்னை தேரண கொண்டதாலே திருமலை வேங்கடே சந்திரத்தினை வென்றான் என்றோ கூறிய விழியாய் உந்தன் குருவிழி தன்னை என்பால் கொண்டு வந்தால் யான் ஓய்வேன் கொடுத்தருள் கமலத்தாயே நீருண்ட மேக கண்கள் நிழலுண்ட கரியகுந்தல் நேர் கொண்ட மாந்தர் வீட்டில் நிலை கொண்ட செல்வ பந்தல் சீர்கொண்ட முத செல்வி சில்லன்ற காற்று பாய்ந்தால் சேர்கின்ற மேகத்தண்ணீர் நீர் சிதருண்டுவதை போல் கொண்ட பாவமேனும் வினை கொண்ட பாவமேனும் வேகொண்ட தோழி நாய் உன் விழிகண்டால் தீர்ந்து போகும் தேர் கொண்டேன் புறவி இல்லை செல்வமாம் புறவியாலே திருவருள் செய்வாயியே தேப்பெரும் கமலத்தாயே எத்தனை பேருக்கு கேட்டும் இறையருள் ஆண் மசாந்தி இகமெனும் கடலில் விழுந்து எவர் விழைத்தார்கள் நீந்தி தத்துவ பணியே ஆவும் தலைமுறை வழியே கிட்டும் தவமெனும் முயற்சியாலே பலவினை வந்தால் போதும் மகம்புறம் முக்தி ஆகும் இத்தனை சொன்ன பின்பும் இன்னும் மா தயக்கம் தாயே இல்லத்தை செல்வமாக்கியே இன்னருள் புரிவாயினேயே ஆக்களும் அழித்தல் காத்தல் அருள் நிறை இறைவன் சக்தி அன்னவன் தோளில் நீயே அனைத்துமாய் விளங்கும் சக்தி ஆக்களில் வாணி ஆவாய் அழித்தலில் திருவாய் நிற்பாய் அழிக்கின்ற வேளை வந்தால் அந்தமில் துர்கையாவாய் தீ கொண்ட கரத்நாதன் நாதன் சக்தியாக திரிபுரம் ஏழு லோகம் திருவருள் புரிந்து நிற்பாய் வாக்குயர் கமல செல்வி நீயே வளமென இறப்போர்க்கெல்லாம் புரிகின்றாயே வேதத்தின் விளைவே போற்றி வினைப்ப என் விளைப்பாய் போற்றி சீதத்தாமறையே போற்றி சம்மை சேர் அழகே போற்றி கோதை பண்புடையாய் போற்றி குளிர்ந்தமா மலையே போற்றி ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி பாதத்தை கமலம் தாங்க வல்லுயிர் காப்பாய் போற்றி நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி அன்றலர் கமலம் போன்ற அழகிய வதனி போற்றி அலைகளமுதமாக அவதரி தெந்தாய் குஞ்சிடாமுதத்தோடு கூடவே பிறந்தாய் போற்றி குளிர்ந்த மாமதியோடும் உறவே போற்றி மன்றத்து வேங்கடேசன் மணங்கவர் மலரே போற்றி மாயவன் மார்பில் நின்று மயிலன சிரிப்பாய் போற்றி என்றைக்கும் நீங்காதாக இருக்கின்ற திருவே போற்றி எளியவன் வணங்குகின்றேன் அருள் போற்றி போற்றி தாமரை மலரில் நிற்கும் தளிர திருவே போற்றி தாமரை வதனங்கொண்ட தங்கமா மணியே போற்றி தாமரை கரத்தில் ஏந்தி தவமென நிற்பாய் போற்றி தாமரை கண்ணான் காக்கும் தரணியை காப்பாய் போற்றி தாமரை போல வந்த தவமுனி தேவர்கெல்லாம் தாமரை கைகள் காட்டி செய்யும் திருவே போற்றி தாமரை கண்ணால் செல்வம் தந்தருள் புரிவாய் போற்றி தாழ்மறை நானோ வார்த்தை தர்மமே போற்றி போற்றி பெண்ணென பிறந்தாயேனும் பெரும் திறன் கொண்டாய் போற்றி பிறகு வம்சத்தில் வந்த பீடுடை வதனம் போற்றி தன்னலி வேங்கடத்தான் தளிவிடும் கிளியே போற்றி தத்து நீர் குளத்தில் ஆடும் கருணியே லக்ஷ்மி போற்றி சித்திர கொடியே போற்றி செம்மணி நகையே போற்றி ஸ்ரீதரன் திருப்பாதங்கள் சேவை குயிலே போற்றி பத்தினி பெண்டீர் தம்மை பார்வையில் வைப்பாய் போற்றி பக்தரு கருள்வாய் போற்றி பணிந்தனம் போற்றி போற்றி கண்களை பறிக்கும் காட்சி நின் வடிவம் போற்றி கமல பூ வதனம் போற்றி கமல மாவிழிகள் போற்றி மண்ணிலும் மங்களம் நிறைப்பாய் போற்றி மண்டல இயக்கத்திற்கே மந்திரமானாய் போற்றி வின்னவர் வணங்கும் தேவி விந்தையின் மூலம் போற்றி விரிமலர் கண்ணன் தேவன் விரும்பிடும் நகையே போற்றி படியே உன்னை ஏற்றினேன் போற்றி போற்றி இசைப்பட வைப்பாய் இலக்குமி போற்றி போற்றி மைவிலே குவளை கண்ணாய் வரையிலா திருவே போற்றி வானவர் மண்ணோர்க்கெல்லாம் வணக்கமாய் நின்றாய் போற்றி மெய்விலே செவிவாய் நாசி விளைந்திடும் இன்பம் போற்றி விரித்த புலனுக்கெல்லாம் விளங்காத பொருளே போற்றி கைநீரை செல்வம் யாவும் கடைக்கண்ணால் அருள்வாய் போற்றி காக்கையை அரசனாக்கும் கைமலர் உடையாய் போற்றி செய்த தீ வினையை எல்லாம் தீர்க்கின்ற நெருப்பே போற்றி சிறுமையை பெருமையாக்கும் திருப்பதம் போற்றி போற்றி மோகனன் துணையே போற்றி முழுநிலா வடிவே போற்றி மூ உலகங்கள் தேடும் முதற் பெரும் பொருளே போற்றி தேகத்தே ஒளியை வைத்த செம்மணி குன்றே போற்றி ஆசைக்குள்ளே திருவண நிற்பாய் போற்றி ஓர்கணம் தொழுதால் கூட ஓடி வந்தளிப்பாய் போற்றி ஊர்ந்தமா மேக வண்ணன் சிரிப்பாய் போற்றி தாள்களில் பணிந்தே நம்மா தன்னருள் தருவாய் போற்றி முதல் பாதம் மட்டும் போற்றி போற்றி கண்பட்டால் மனது பாடும் காதல ஓடும் கண்ணால் காசினி போற்றி வெண்பட்டால் அழகை மோடும் வியத்தகும் சிலையே போற்றி வெண்மல்லி கைப்பு மாலை விளையாடும் தோழி போற்றி பண்பட்டார் இல்லாதார்தம் பக்குவம் மறிவாய் போற்றி பணிபவர் இதயத்துள்ளே பாசுரம் படிப்பாய் போற்றி மின்முட்டும் ஞானம் பெற்ற வேதனாயகியே போற்றி வேயிறு தோளின் சக்தி விரிதருள் போற்றி போற்றி மண்டல திசைகள் தோறும் மதகிரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்ட கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊற நீராட்டி தாமரை பூவின் மேலோ தாமரை பூவை சூட்டி மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றும் ஓர் தூய்மை நல்கி மருவிலா பளிங்கின்மே மேனே மாசர துளங்க செய்யும் அண்டமானடியோன் தேவி அலைகடல் அரசன் பெண்ணே அறிதியில் கொல்லுங்காளை அடியவன் வணங்குகின்றேன் பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கு உரியோன் பூஜை புரிகின்ற காதல் செல்வே ஏவுமோர் உலக துள்ளே இம்மையான் ஒருவனே நான் இவனு இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும் தாவு நீர் கடலை போல தன்னருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறை பூங்கண்ணே சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன் மெல்லிடை பூங்கோதாய் நின் மின்னிடும் வெளிகள் காண விளைந்தனன் போற்றி போற்றி முப்பு வீகின்றதாயே மோகன சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப தெய்வ மாதா அன்னை வேரில் இப்பொழுதுரைத்த பாடல் எவரங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும் நற்பெரும் பெரும் கிட்டும் நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாளவர் உண்மை நன்றி வாழ்க வளத்துடன் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்